அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். சிம்மராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் என்ன பிரச்சனை, தொழில்துறையில் என்ன பிரச்சனைகள், அதை போன்ற வணங்க வேண்டிய தெய்வம், போக வேண்டிய கோவில் ஆகியவற்றை நாம் பார்க்கலாம். தற்சமயம் சிம்மராசினருக்கு குரு 10இல் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் உள்ள குரு அடுத்து லாபஸ்தானம் செல்லப் போகிறார். நன்மை. சனி 7இல் உள்ள சனி அஷ்டமத்து சரியாக வருகிறார். சனிக்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ராகு பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார். அவர் 7ஆம் இடம் செல்கிறார். சரியில்லை. வீட்டில் கணவன் மனைவி உறவில் அனுசரிப்பு தேவை. கேது பகவான் 2இல் இருந்து தங்களுடைய ஜென்ம கேதுவாக வருகிறார். பொறுப்புடன் செயல்பட வேண்டிய வருடம் இது. பொறுப்புடன் செயல்பட்டால் நன்மைகள் அதிகரிக்கும். பேச்சுக்களில் அனுபவங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்வீர். அதிக கடன் வாங்கக்கூடாது. இந்த நேரத்தில் கடன் வாங்கினால் கடனை அடைப்பது மிகவும் கடினம். தொழில் பிரச்சனைகள். 7ஆம் இடத்தில் சனி இருந்து அஷ்டமத்து சரியாக மாறுகிறார். கவனம் தேவை. குறுக்கு வழி சிந்தனைகள் வேண்டாம். அஷ்டம சனியில் குறுக்கு வழி சிந்தனைகள் இருந்தால் எளிதாக மாற்றிக் கொள்வீர்கள். கோர்ட்டு கேஸ், போலீஸ் கேஸ் என்று அலைய வேண்டியிருக்கும். அரசாங்கத்திற்கு வரி முறையாக கட்ட வேண்டும். ஷேர் மார்க்கெட், யூக வணிகம், ஆன்லைன் பிசினஸ், போட்டி பந்தயத்தில் பெரும் தொகை முதலீடு வேண்டாம். கிரக நிலைகள் சரியில்லாமல் இருப்பதால் தற்சமயம் ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் பிசினஸில் ஈடுபட்டால் நஷ்டம்தான் உண்டாகும். அஷ்டமத்து சனியில் தாங்கள் தொழில் துறைக்கு கடன் வாங்கினால் திரும்ப செலுத்துவது கடினம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டியிருக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உண்டு. அவர்களிடம் அனுசரிப்பு தேவை. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களின் திறமை உணரப்படும். பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலை பளு இருந்தாலும் ஆதாயம். உயர் அதிகாரிகளுடன் அனுசரணையாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளை எதிர்த்து பேசுதல் கூடாது. உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். அடிக்கடி பிரயாணம், அலைச்சல் இருப்பதால். வணங்க வேண்டிய தெய்வம் சிவன். தற்சமயம் சூரியன் பாதிப்பாக இருப்பதால் சூரியனுக்கான கடவுள் சிவனை ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோயிலில் சென்று சூரியனையும் சிவனையும் வழிபடுங்கள். செல்ல வேண்டிய கோவில் பல்லாவரம் அருகிலுள்ள அகஸ்தீஸ்வரர் கோவில். பல்லாவரம் பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று சூரியனையும் சிவனையும் வணங்குங்கள். வீட்டில் பூஜிக்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். தங்களுக்கு 10ஆம் இடம் ரிஷபராசி, சுக்கிரனுடைய வீடு. ஃபேன்சி ஸ்டோர், அழகு சாதனங்கள் போன்ற பிஸ்னஸ் செய்யலாம். ஒருவேளை பிறக்கும் போது சுக்கிர பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ சுக்கிரன் கோவில் கஞ்சனூர் சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். நன்மைகள் நடைபெறும். தங்களுக்கு 70 மதிப்பெண்கள் கொடுக்கலாம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.